கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையில் ஒரு பழம் தப்பிச்சின்னு உதைச்சாரையா சின்ன தூர.
நம்ம நாட்டுக்கு பெரிய அளவுல அந்நிய செலாவணிய உழைத்து தர்ற ஒரு தொழில்துறை தான் மலையக மக்கள் பரம்பரை பரம்பரையாக வேலை செய்யற தேயிலை பெருந்தோட்டத்துறை.
நாங்கள் இங்கே வந்து இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம்.
இது வந்து நல்லா நிரந்தரமாக ஆயிடுச்சு. தொழில் வந்து எங்களுக்கு நல்லா பழகிருச்சு.
நாங்கள் இந்த வேலை தாங்க, நாங்கள் வேறு வேலை ஒன்றும் இல்லைங்க. இந்த கொழுந்து தான் எடுப்போங்க.
பொதுவா ஒரு வருமானம் மிக்க தொழில்துறையில இருக்கிற தொழிலாளர்கள் எப்படி இருப்பாங்க? நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க தானே? ஆனா இங்க அப்படி இல்லை. அவங்க இன்னும் இப்படிதான் இருக்கிறாங்க.
காலையில் நாங்கள் நாலு ம எட்டு மணிக்கு மலைக்கு வந்தால் நாங்கள் அந்திக்கு நாலு மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்புனா நாங்கள் இப்படியே தான் இருக்கணும்.
தேயிலை மலையில் அட்டை பிரச்சனை இருக்குது, குளவி பிரச்சனை இருக்குது, மற்றது இடிமின்னல் தாக்கம் நிறையா இருக்குது.
காலையில் நாங்கள் எட்டு மணிக்கு இங்கே வந்துட்டு நாங்கள் அந்திக்கு போக வரைக்கும் எங்களுக்கு ஒரு டொய்லெட் வசதியாக இல்லை உட்கா உட்காந்தி ஒரு மலையில் நனைஞ்சிட்டு ஒரு தேத்தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு வசதியாக எங்களுக்கு இல்லை.
பெண்களுக்கான பாதுகாப்பு தேயிலை மலையில் இல்லைன்னு தான் சொல்ல இருக்குது.
பொதுவா நல்ல வருமானம் இருக்கிற தொழில்துறையை நோக்கி மக்கள் நாளுக்கு நாள் படையெடுப்பாங்க. ஆனா இங்க நாட்டுக்கு பெரும் வருமானத்தை உழைச்சு கொடுக்கிற ஒரு தொழில்துறையில இருந்து மக்கள் நாளுக்கு நாள் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த தொழில்துறையில கூலி தொழிலாளியா வேலைக்கு போறவங்க எப்போதுமே கூலி தொழிலாளர்களா மட்டும்தான் இருக்க வேண்டியதா இருக்கு.
இருபது கிலோ எடுத்தால் தான் எனக்கு ஆயிரம் ரூபா, இல்லைன்னா இல்லை.
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு கிலோ மாதிரி எடுக்கிறோம். நேரத்துக்கு ஆறு ஏழு கிலோ வெட்டுறாங்க கொழுந்து. அப்போ ஒரு நே நாளைக்கு இருபத்தி ஒரு கிலோ மாதிரி ஒரு ஆளுக்கு வெட்டுப்படுது.
இங்கே வந்து வேலை செஞ்சாலும் எங்களுக்கு வருமானம் பத்தாதுன்னு தான் சொல்ல இருக்குது.
ஏன்னு கேட்டால் ஒரு நாளைக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எவ்வளோ விலைவாசின்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
சம்பள அதிகரிப்புலையோ வாழ்க்கை தரத்திலையோ சமூக அந்தஸ்துலையோ பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. முக்கியமா இந்த தொழில்ல ஈடுபடுறவங்களுக்கான சமூக அந்தஸ்து, பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு, நவீனமயப்படுத்தல், தொழிற்சார் திறன்களை உருவாக்குதல்னு எதுவுமே நடக்காத நிலையில மக்கள் வெளியேறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இப்போ பிள்ளைங்க ஒருத்தர் வேலைக்கு வரலைங்க சார்.
ஏன்னா நாகரிகம் பெ பெருகிருச்சு.
படிச்சுட்டு அவங்க கொழும்புங்கெல்லாம் அங்கங்கே ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க தோட்டத்தில் நம்ம மாதிரி வேலை செய்ய விருப்பம் இல்லை.
விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னால் மதிப்புன்னு ஒன்று வேணும் தானே. நாங்கள் ஸ்டேட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு நாங்கள் வெளியில் போகிறோம், அவங்க ஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு வெளியில் கிடைக்காது தானேங்களே.
மற்ற தொழில்களுக்கு போகிறவங்களுக்கு வந்து நல்ல எல்லாத்துலேயுமே உரிமைகள் இருக்குது.
ஆனா மக்களுக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு. இந்த தொழிற்துறையில இருந்து மக்களை வெளியேத்துறதுக்கான திட்டத்துல ஒரு பகுதியா இது இருக்குமோன்னு மக்கள் சிந்திக்கிறாங்க. அப்படி எதுவும் இருக்குமா?